நம்ம ஜீ தமிழுடைய Saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல நிறைய பாமர மக்கள்ல இருக்க திறமையான ஏழை பாடல்களை வச்சு ரொம்பவே அற்புதமா பிரம்மாண்டமா போயிட்டு இருக்கு. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கருடைய ஜான் ஜெரோம் போலவே எஸ்பிபியுடைய தீவிர ரசிகராகவும் பக்தராகவும் இந்த ஷோ ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் SPB பாடலையே பாடி அசத்தி, அது போல இலங்கையிலிருந்து வந்த அசானியை போலவே இலங்கையிலிருந்து வந்து அற்புதமா அசத்திட்டு இருக்க திறமையான ஏழை பாடகர் தான் Indrajith. அவர் இந்த வாரம் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல பாடுறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான SPB அவர்களுடைய நினைவிடத்துக்கு போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்து பாடினது ஒட்டுமொத்த Saregamapa அரங்கத்தையுமே ரொம்பவே எமோஷனல் ஆக்கி இருந்தது.
காற்றின் அலைவரிசை கேட்கின்றதா? கேட்கும் பாட்டில் ஒரு உயிர் விடும் கண்ணீர் வழிகிறதா? நெஞ்சில் அணைகிறதா? இதயம் கருகும் ஒரு வாசம் வருகிறதா? காற்றில் கண்ணீரை ஏற்றி கவிதை சிந்தையினை ஊற்றி கண்ணை உன் வாசல் சேர்ந்தேன். ஓயும் ஜீவன் ஓயும் முன்னே ஓடோடி வா. பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன்.
அதை தொடர்ந்து அவர் இந்த வாரம் நடக்கிற டெடிகேஷன் ரவுண்ட்ல அரவிந்த் சாமியுடைய மறுபடியும் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில வழக்கம் போல SPB அவர்களுடைய பாடலான நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள்ன்ற அற்புதமான பாடலை எடுத்து அதை அப்படியே அச்சு அசலா SPB மாதிரியே செம்ம சூப்பரா மனமுருக பாடி அவருக்கே டெடிகேட் பண்ணியிருந்தாரு. நம்ம இந்திரஜித்தினுடைய இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த ஒட்டுமொத்த Saregamapa அரங்கமும் ரொம்பவே கண்கலங்கிட்டாங்க. இந்த டெடிகேஷன் ரவுண்ட்ல எஸ்பிபியுடைய பாடலை எடுத்து ரொம்பவே அசாத்தியமா கொடுத்த இந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Srinivas, Vijayaprakash மற்றும் Saindhavi அவர்கள்லாம் சொல்லும் போது, நீ உண்மையிலேயே SPB பக்தன்ன்றதை நிரூபிச்சு காமிச்சிட்ட. இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் இது பாடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமான பாடல். ஆனா அப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து அதுல இருக்க டெக்னிக்காலிட்டிஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதை ரொம்பவே சர்வசாதாரணமா அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரி சூப்பரா பாடி ஆசிருக்கேன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த Saregamapa சீனியர் சீசன் 4 பொறுத்த வரைக்கும் இதுல உண்மையிலேயே நிறைய பாமர மக்கள் இருக்க அற்புதமான திறமைசாலி பாடகர்கள்லாம் வந்து அற்புதமா பாடி ஆத்துறதோடு மட்டும் இல்லாம அவங்களுக்காக சரிகமபாவும் தங்களால முடிஞ்ச உதவிகள்லாம் செஞ்சுக்கிட்டே வராங்க. இது ரொம்பவே பாராட்டுக்குரியது. இப்படி ரொம்பவே வித்தியாசமான முறையில் ரியாலிட்டி ஷோவை நடத்தி நிறைய பேருக்கு உதவிகள் செஞ்சுட்டு வர Saregamapa டீமுக்கு எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் எஸ்பிபியுடைய தீவிர ரசிகரா அவருடைய பாடல்கள் மட்டுமே எடுத்து அதை அற்புதமா பாடிய திறமையான ஏழை பாடகரான இந்திரஜித்தை பத்தியும், அவர் இந்த வாரம் நடந்த டெடிகேஷன் ரவுண்ட்ல எஸ்பிபியுடைய ஆல் டைம் ஃபேவரட் சாங் எடுத்து அதை ரொம்ப அற்புதமா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.